TNPSC group four எக்ஸாமில் பிழை நீக்கி எழுதல் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து ஒரு மூணுலேருந்து நாலு கேள்வி கேட்பாங்க. ஸோ இது ரிலேட்டடாக டூ தௌசண்ட் த்ரீ எடிஷன் புக்கில் ஒரு பதினெட்டு எடுத்துக்காட்டுகள் இருக்குது. ஆல்ரெடி நம்ம ஒரு ஒன்பது எடுத்துக்காட்டுகள் போன வீடியோவில் பார்த்துட்டோம். மீதி இருக்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தலைவர் நாளை வந்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாளை அப்படிங்கிறது ஒரு எதிர்கால சொல். ஸோ இப்போ வருவாருங்கிறது தான் கரெக்டு. ஆமைகள் வேகமாக ஓடாது. ஆமைகள்ங்கிறது பன்மை, வேகமாக ஓடா அப்படிங்கிறது தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு த நதிகள் தோன்றும் இடத்தில் சிறியதாக இருக்கும். நதிகள்ங்கிறது பன்மை, ஸோ சிறியனவாய் அப்படிங்கிறது தான் இதுக்கான கரெக்டான வேர்டு. தலைவர் தன் தொண்டர்களுக்கு நன்றி கூறினார். தலைவருங்கிறது நமக்கு மேலே இருக்கிறவங்களை குறிக்கிறது தான் தலைவர். ஸோ நமக்கு வயதில் மூத்தவங்களோ இல்லை நமக்கு மேலே இருக்கிறவங்களுக்கோ தன் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணக்கூடாது. தம் அப்படிங்கிற, அதாவது மரியாதை நிமித்தமாக தம் அப்படிங்கிற வேர்டு தான் யூஸ் பண்ணணும். ஸோ தலைவர் தம் தொண்டர்களுக்கு நன்றி கூறினார். நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு ஊர்களிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளது. ஸோ நமக்கு தெரியும் ஒரு உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் அப்படிங்கிற வேர்டு தான் யூஸ் பண்ணணும். ஸோ ஒருங்கிறது தப்பு. ஸோ அப்போ ஒவ்வொரு ஊரிலும், ஒவ்வொரு அப்படிங்கிறது ஒரு ஒருமை. ஸோ ஊரிலும் தான் வரணும். ஊர்கள் அப்படிங்கிறது பன்மை வரக்கூடாது. ஊரிலும்ங்கிறது தான் கரெக்டு. ஸோ இப்போ ஒவ்வொரு ஊரிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளதுங்கிறது தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு தொல்காப்பியம் என்ற இலக்கண நூல் தொன்மையானது. ஸோ இந்த மாதிரி நமக்கு ஃபெமிலியரான ஒரு புக்கோ இல்லை ஒரு ஆத்தரையோ குறிக்கும்போது எனும் அப்படிங்கிறது தான் வேர்டு யூஸ் பண்ணணும். என்றங்கிறது யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ இந்த இடத்துல திருக்குறள் அப்படின்னு இருந்துச்சுனாலும் எனும் அப்படிங்கிறது தான் யூஸ் பண்ணணும். திரு தொல்காப்பியம் எனும் இலக்கண நூல் தொன்மையானதுங்கிறது தான் கரெக்டானது. நெக்ஸ்ட்டு மூடனும் மாடும் குளத்தில் குளித்தனர். ஸோ இங்கே மாடு அப்படிங்கிறது அஃறிணை. ஸோ அப்போ அருவிகுதி வந்துட்டு உயர்திணை குறிக்கக்கூடிய சொல்லு. ஸோ அப்போ மூடனும் மாடும் குளத்தில் குளித்தன அப்படிங்கிறது தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு ஆற்று வெள்ளத்தில் மக்களும் மரங்களும் குடிசைகளும் ஆடு மாடுகளும் மிதந்து சென்றனர். இப்போ தான் சொன்னோம் அஃறிணை வந்துருச்சு அப்படிங்கிறனாலே ஸோ அஃறிணை தான் குறிக்க குறிக்கக்கூடிய பயனிலை தான் வரணும். ஸோ இப்போ சென்றன அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஆறு காலிழந்த ஆண்களும் நான்கு கையிழந்த பெண்களும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். ஸோ இதில் என்ன தப்பு அப்படின்னா எப்போவுமே ரெண்டு கால் தான் எல்லாருக்குமே இருக்கும் மனிதர்களுக்கு. ஸோ இங்கே இந்த இந்த சென்டென்ஸ் அப்படியே ரீட் பண்ணிங்கன்னா ஆறு கால் இழந்த அப்படின்னு சேர்த்து வாசிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போது இந்த ஆறு அப்படிங்கிறது இங்கே வரக்கூடாது. காலிழந்த ஆண்கள் அறுவரும் கையிழந்த பெண்கள் நால்வரும் அப்படின்னு பின்னாடி தான் வந்து வரணும். ஸோ இது இதுதான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.